ஆதிமொழி அன்னை மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் இருக்கும் சுரங்க மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழியான அன்னை தமிழுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராத்தி தன்ஷிகா. நான் ஒன்பதாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். இன்று நவம்பர் பதினான்கு குழந்தைகள் தினம். சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, துள்ளித் திரியும் பட்டாம்பூச்சிகளே, நாளைய சிம்மாசனங்களின் சொந்தக்காரர்களே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது உங்களுக்கான குழந்தைகள் தினம். கள்ளமில்லா சிரிப்பிலே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் செல்ல குழந்தைகள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளே குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாளைய உலகை ஆளப்போகும் குழந்தைகளை கொண்டாடவும், அவர்களுக்கு தேவையான கல்வி மற்றும் அனைத்து உரிமைகளை பெற்றுத்தரவும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். இன்றைய குழந்தைகள் தான் நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள் என்று நேரு குழந்தைகளின் மீது அளப்பரிய அன்பு கொண்டிருந்தார். பிரதமராக இருந்தபோது குழந்தைகள், இளைஞர்கள் நலம், அவர்களின் கல்வி முன்னேற்றம் தொடர்பாக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினார். குழந்தைகள் தோட்டத்தில் உள்ள மொட்டுக்கள் போன்றவர்கள். அவர்கள் தேசத்தின் எதிர்காலம். அவர்கள் நாளைய தலைவர்கள் என்பதால் கவனமாகவும் அன்பாகவும் வளர்க்கப்பட வேண்டும் என்பது நேருவின் பொன்மொழி. நேருவின் வழியை நாமும் பின்பற்றி குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, உணவு, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களின் வளர்ச்சிக்கு வித்திட வேண்டும். குழந்தைகளே, குழந்தைகளே, இன்றைய நாட்டின் இளவரசர்களே, நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். விரைவில் தூங்கி விரைவில் எழுங்கள். நல்ல உணவால் நலத்தை பெறுங்கள். கற்பதை மனதில் கல்வெட்டாய் பதியுங்கள். உண்மையை உயிர் மூச்சாக்கிக் கொள்ளுங்கள். நேரு மாமாவின் புகழ் பாடி உங்களுக்கான நாளை அழகாய் கொண்டாடுங்கள் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.